ஒரு பொண்ணை வந்து நீங்க இம்ப்ரெஸ் பண்ணாதான் அவங்க அவங்க சைட்ல இருந்து எல்லா எமோஷனையும் தாண்டி அவங்க ஃபர்ஸ்ட் லவ் பண்ணுவாங்க, ஓகேவா? ஸோ ஒரு பொண்ணை எப்படி இம்ப்ரெஸ் பண்றது அப்படிங்கறத முதல்ல ஸ்பெஷலிஸ்ட் ராவணராம் உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பா ட்ராக் மாறும்.
ஸ்பெஷலிஸ்ட் ராமணன்
இப்போ அவங்களுக்கு எப்படி கவிதை சொல்லணும்னு சொல்லி தரேன். அதை அப்படியே நீங்கள் லைட்டாக ரேப்பில் சொல்லுங்கள்.
ராப்பாவா? ஓகே.
ஆமாம், ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க,
ம்
டார்லிங் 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 அதுக்கெல்லாம் முன்னாடி இப்போ நீ ஒரு தோரணையா இருக்கு, அது மாதிரி மச்சானே மாற்றி விடு, பிரேஸ்லெட் கிரேஸ்லெட் ஒன்று போட்டு விடு.
அவங்ககிட்ட போயிட்டு
ஏய், அது நாற்பத்தி ரெண்டு பவுன் வரும்டா அது.
ஆ ஏ ஒரிஜினல் அதெல்லாம் நம்மள மாதிரி கிடையாதா?
ஆமா, எல்லாம் ஒரிஜினல். இல்ல இல்ல,
ஏய் இல்லடா, டேய் விஜய், அவ கண்ணுலயே எடை போட்டிருக்கானா, அவ பாத்துக்கோ,
எடுத்துட்டு போயிட வேண்டியது.
ஆமா சார்,
கண்ணுலயே எடை போட்டு
நான் கூட ஒரு முப்பது ரூபா அறுபது ரூபா இருக்கும் பொழுது கழட்டுறான்னா.
கழுத்துல ஒரு எண்பத்தி ரெண்டு.
ஏ ஒரிஜினலா?
ஐயோ, இது நல்லா இருக்கே.
சிம்பிளாக ஃபஸ்ட்டு வந்துட்டு அவங்களுக்கு ஒரு கவிதை சொல்லலாம். புலவன் என்னையே புலம்ப விட்டாய் சொல்கிறேன்.
ப்ரோ கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க.
நான் சொல்லி ஆமாம் சொல்லி முடிச்சுறேன், சொல்லி ஃபுல்லாக முடிச்சுறேன்.
அவனுக்கே புரியல. நானே கேட்கலாம்னு இருந்தேன்.
புலவன் என்னையே புலம்ப விட்டாய், காதல் கல்வன் ஆக்கி விட்டாய், கட்ட பிரம்மச்சாரி எந்த தவத்தை நீயும் கலைத்து விட்டாய், மும்முடிச்சு போட எனக்கு முற்றிலும் சம்மதம், காதலித்து கரம் பிடித்து வாழ வேண்டும் அனுதினம், முடி நிறைத்து தோல் சுருங்கி கூன் விழுந்து போனாலும் தமிழ் போலே என்னாலும் என் காதல் அழியாதே அப்படி சொல்லிட்டு, சீமாட்டி சீமாட்டி என்னோட பொண்டாட்டி, சீமாட்டி சீமாட்டி என் பொண்டாட்டி அது நீ தாண்டி, மும்முடிச்சு போட எனக்கு முற்றிலும் சம்மதம், காதலித்து கரம் பிடித்து வாழ வேண்டும் அனுதினம், முடி நிறைத்து தோல் சுருங்கி கூன் விழுந்து போனாலும் தமிழ் போலே என்னாலும் என் காதல் அழியாதே, சீமாட்டி சீமாட்டி என்னோட பொண்டாட்டி, சீமாட்டி சீமாட்டி என் பொண்டாட்டி அது நீ தாண்டி.
போறா. ஏய் ஏய்
ராவணராம், நீ சொன்ன முதல் லைன்ல இருந்தே அவன் வெளியே வரலனோ.
ஏ வெரி குட்ரா, வெரி குட்ரா, சூப்பரா சூப்பரா. நீ இவ்வளவு லென்த்தா பாடினா அந்த பொண்ணு வேற பொண்ணு ப்ரொபோஸ் பண்ணிட்டு போயிடும் அந்த பொண்ணு.
அப்படிங்கிறது எனக்கு என்ன தோணுது, தேஜு இம்ப்ரெஸ் ஆன மாதிரி தெரியல, ஆனந்தே இம்ப்ரெஸ் ஆன மாதிரி தெரியுது. இது என்ன பாடு?
எனக்கு தெரிஞ்சது அவர் சொன்னது எனக்கு தெரிஞ்சது சீமாட்டி சீமாட்டி நீ ஏன் பொண்டாட்டி.
நீதான் பொண்டாட்டி.
இல்ல,
ஆ
அப்ப
சீமாட்டி சீமாட்டி என் பொண்டாட்டி அது நீதாண்டி அப்படி சொல்றேன்.
ஓ அதுவே தப்பா போ.
இல்ல இல்ல, உங்களுக்கு இது புடிச்சதுல
சரி மச்சான், சீரியல் எப்படின்னா ப்ராம்ப்ட் கொடுப்பாங்க, அவங்க பேசுவாங்க. அதே மாதிரி ப்ராம்ப்ட் கூட அவர் பேசுவார். ஒரு ஸ்டெப் இப்படி தெளிவா மாமா. ஆ இப்போ அவர் தான் ஆர்டிஸ்ட், நீ தான்
ஆ
ஓகே.
ப்ராம்ப்ட்.
ஓகே.
அதே வாய்ஸ் எடு மாமா.
அது ஆ
ரெடி ஆக்ஷன்.
புலவன் என்னையே புலம்ப விட்டாய், காதல் கல்வனாக்கி விட்டாய், கட்ட பிரம்மச்சாரி எந்த தவத்தை நீயும் கலைத்து விட்டாய்.
புலவன் என்னையை புலம்ப விட்டாய், காதல் தல்வனாக்கி விட்டாய், கட்ட பிரம்மச்சாரியின் களத்தை கலைக்க விட்டாய்.
ஏன் கொடுக்க வேண்டும் வரி, எதற்காக கொடுக்க வேண்டும் வரி?
அக்கா,
அப்படி போகாதீங்க, ஒரு ரொமான்ஸ் வாங்க கண்ணுல.
அப்படி போக வேண்டாமா?
மும்முடிச்சு போட எனக்கு முற்றிலும் சம்மதம்.
ஏன் நீங்க எனக்கு புரியுது, உங்களுக்கு இதெல்லாம் தெரியும், எனக்கு புரியுது.
முடிஞ்சு போச்சு.
இதெல்லாம் எனக்கு தெரியாது. நம்ம சீமாட்டி சீமாட்டி நீதான் என் பொண்டாட்டி, அது போயிருவோம்பா.
ஆக்சுவலி.
ஏய் சீமாட்டி சீமாட்டி நீதான் என் பொண்டாட்டி, ஏ சீமாட்டி சீமாட்டி ஏ நீதான் என் பொண்டாட்டி, ஏ சீமாட்டி ஏ சீமாட்டி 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 நீதான் என் பொண்டாட்டி.
ஏய்,
அவங்க எஃபர்ட்ஸுக்கு ஓகே, கொஞ்சம் கொஞ்சம்.
நீங்களும் ஜட்ஜ் மாதிரியே பேசுறாங்க பாத்தியா?